Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 18லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். கேள்வி 1. யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி யாரால் கட்டளையிடப்பட்டது? பதில் கிலவுத்திராயன். கேள்வி 2. ஆக்கிலாவின் மனைவி பெயர் என்ன? பதில் பிரிஸ்கில்லா. கேள்வி 3. ஆக்கிலா பிரிஸ்கில்லா எந்த தொழிலாளிகளாய் இருந்தார்கள்? பதில் கூடாரம் பண்ணுகிற தொழில். கேள்வி 4. பவுல் எந்த தொழில் செய்கிறவராக இருந்தார்? பதில் கூடாரம் பண்ணுகிற தொழில். கேள்வி 5. எது உங்கள் தலையின் மேல் இருக்கும் என்று பவுல் சொன்னார்? பதில் உங்கள் இரத்த பழி. கேள்வி 6. யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததாயிருந்தது? பதில் யுஸ்து. கேள்வி 7. கிறிஸ்பு எதற்கு தலைவனாயிருந்தார்? பதில் ஜெப ஆலய தலைவனாயிருந்தார். கேள்வி 8. பவுல் கொரிந்து பட்டணத்தில் எத்தனை வருஷம் தங்கினார்? பதில் 1 வருஷமும் 6 மாதமும். கேள்வி 9. அகாயா நாட்டிற்கு அதிபதி யார்? பதில் கல்லியோன். கேள்வி 10. பவுல் எந்த பட்டணத்தில் தலை சவரம் பண்ணி கொண்டார்? பதில் கெங்கிரேயா பட்டணத்தில். கேள்வி 11. வேதாகமங்களில் வல்லவனானவன் யார்? பதில் அப்போலோ. கேள்வி 12. ஆவியில் அனலுள்ளவனாயிருந்தது யார்? பதில் அப்போலோ. கேள்வி 13. வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணினது யார்?
பதில் அப்போலோ. கேள்வி 14. யாரை பிடித்து நியாயாசனத்துக்கு முன்பாக அடித்தார்கள்? பதில் சொஸ்தெனேயே. கேள்வி 15. விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றது யார்? பதில் கல்லியோன். God bless you.